கத்தாரிலிருந்து ஈரானை நோக்கி கிளம்பிய அமெரிக்காவின் போர் விமானங்கள் ஏன் பாதியிலே திருப்பி கத்தாருக்கே திருப்பி கொண்டு வரப்பட்டது? அதுபோல ஈரானை தாக்காமல் ஓய மாட்டேன் என்று அழுத்தமாக பதிவிட்டு கொண்டிருந்த ட்ரம்ப் அவர்கள் ஏன் திடீரென்று பின்வாங்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்தார்? இதுவரை எந்த நோபல் பரிசை வழங்கக்கூடிய நிறுவனமும் ட்ரம்ப் அவர்களுக்கு நோபல் பரிசு வழங்காத பட்சத்தில் அவர் கையில் எப்படி நோபல் பரிசு வந்து விழுந்தது? வெனிசுலாவை மையப்படுத்தி ட்ரம்ப் அவர்களால் எடுக்கப்பட்ட நகர்வுகள், இதுபோன்ற நகர்வுகள் அமெரிக்காவில் முன்பு பதவியில் இருந்தவர்களும் எடுத்திருக்கிறார்கள். அப்படியென்றால் அமெரிக்காவை எதிர்க்கக்கூடியவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை அமெரிக்கா தொடர்ச்சியாக கடைபிடித்து கொண்டிருக்கிறதா என்கின்ற கேள்விகள் ஒருபுறம். இவைகள் அனைத்தையும் மையப்படுத்திய ஒரு நகர்வுதான் இன்றைய இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய விடயம். ஈரானை எப்படியும் நாங்கள் தாக்குவோம் என்கின்ற விடயத்தில் மிக தெளிவாக இருந்தது அமெரிக்கா. எந்த சூழலிலும் நாங்கள் பின்வாங்கப் போவதில்லை என்பதை அழுத்தமாக பதிவிட்டார். ஈரானுக்கு ஆதரவாக யார் யார் இருக்கிறார்களோ அவர்கள் மீதும் கடுமையான தாக்குதல் நடத்தப்படும் என்கின்ற எச்சரிக்கையும் அவரிடமிருந்து வரப்பட்டது. அதன் அடிப்படையில் கத்தாரில் இருந்து ஈரானை தாக்குவதற்காக அமெரிக்காவின் போர் விமானங்கள் கிளம்ப ஆரம்பித்தன. கிளம்பி அந்த போர் விமானங்கள் பாதி தூரம் சென்ற அந்த வேளையில் அபார்ட் த அட்டாக் என்கின்ற செய்தி அவசர செய்தியாக வருகின்றது. எனவே போருக்கு சென்ற அல்லது தாக்குதலுக்கு சென்ற போர் விமானங்கள் உடனடியாக திரும்பி கத்தார் அந்த விமான நிலையத்தை நோக்கி அவைகள் திரும்பி விடுகின்றன. எதற்காக இந்த தாக்குதல் தடுக்கப்பட்டது அல்லது நிறுத்தப்பட்டது என்கின்ற கேள்விக்கு போகின்ற பொழுது, அமெரிக்கா திடீரென்று ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கான விடயங்களில் இருந்து பின்வாங்கிவிட்டது என்கின்ற செய்திகள் வருகின்றன. எதற்காக பின்வாங்கப்பட்டது என்கின்ற பொழுது, ஈரானை அமெரிக்கா தாக்கக்கூடிய அந்த சூழல் உலகத்திற்குள் ஒரு போர் சூழலை உருவாக்கக்கூடிய களமாக மாறிவிடும் என்கின்ற ஒரு அழுத்தம் அமெரிக்காவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மூலம் ட்ரம்ப் அவர்களுக்கு எடுத்து வைக்கப்பட்டதின் பின்னணியில் இந்த முடிவை அல்லது இந்த பின்வாங்கலை ட்ரம்ப் அவர்கள் எடுத்திருக்கிறார்கள் என்று இப்பொழுது பேசப்படுகிறது. இதே வேளையில் ட்ரம்ப் அவர்களுடைய கையிலே நோபல் பரிசு ஒன்று கண்சிமிட்டி கொண்டு இருக்கிறது. இந்த நோபல் பரிசு எப்படி ட்ரம்ப் அவர்களுடைய கையிலே வந்தது? அவருக்கு நோபல் பரிசு கொடுக்கக்கூடிய அந்த நிறுவனம் நோபல் பரிசு வழங்குவோம் என்று சொல்லவில்லை அல்லது வழங்கிவிட்டோம் என்று சொல்லவில்லை. அப்படிப்பட்ட சூழலில் எப்படி ட்ரம்ப் அவர்களுடைய கையிலே நோபல் பரிசு வருவதற்கான ஒரு களம் அமைந்தது என்கின்ற கேள்வியை எடுக்கின்ற பொழுது, வெனிசுலா நாட்டின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய மரியம் அந்த பெண்மணி முன்பே குறிப்பிட்டிருந்தார், எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய அதாவது அந்த நோபல் பரிசை நான் ட்ரம்ப் அவர்களுடைய கையிலே ஒப்படைப்பேன் என்று குறிப்பிட்டிருந்தார். அப்பொழுது நோபல் பரிசை கொடுக்கக்கூடியவர் அப்படி ஒருவருக்கு கிடைத்த நோபல் பரிசை இன்னொருவருக்கு கொடுக்கக்கூடாது என்று அறிவிக்கின்றார்கள். ஆனாலும் தான் எடுத்த முடிவை மிகவும் உறுதியாக இருக்கிறேன் என்று அந்த வெனிசுலாவின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அந்த பெண்மணி அந்த நோபல் பரிசை ட்ரம்ப் அவர்கள் கையிலே ஒப்படைத்து விடுகிறார். ட்ரம்ப் அவர்கள் கையில் அந்த நோபல் பரிசு கிடைத்தவுடன் இந்த நோபல் பரிசு என்னுடனே இருக்கட்டு என்று அறிவித்து விட்டார். அப்படி என்றால் அந்த பெண்மணிக்கு கிடைத்த நோபல் பரிசு தற்பொழுது ட்ரம்ப் அவர்கள் கைக்கு மாறி இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. இந்த சூழலில் வெனிசுலாவில் ட்ரம்ப் அவர்களால் எடுக்கப்பட்ட நடவடிக்கை, அதன் அதிபரை ட்ரம்ப் அவர்கள் கைது செய்து நியூயார்க் நீதிமன்றத்தில் நிறுத்திய விடயங்கள் உண்மையிலே நியாயமான ஒரு நடவடிக்கையா என்கின்ற பொழுது நாம் சற்று பின்னோக்கி பார்க்க வேண்டிய சில களங்கள் இருக்கின்றது. அதில் இரண்டு பேரை மையப்படுத்திய தேடல்கள் நாம் எடுக்க வேண்டியது இருக்கிறது. ஒருவர் சதாம் ஹுசேன். அப்பொழுது ஜார்ஜ் புஷ் அவர்கள் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக இருக்கிறார். சதாம் ஹுசேன் ஆயுதங்கள், அணு ஆயுதங்களை தயாரித்து வைத்திருக்கிறார். எனவே உலகத்திற்கு அழிவை தரக்கூடிய பெரும்பாலான ஆயுதங்கள் ஈராக்கில் தயாரிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. எனவே அதை தடுத்து நிறுத்த வேண்டும், அல்லது சதாம் ஹுசேன் அதை ஒத்துக்கொண்டு அவர் அதாவது பிற நாடுகளிடம் மன்னிப்பு கேட்டு சரணடைய வேண்டும் என்கின்ற நெருக்கடிகள் அவருக்கு கொடுக்கப்படுகிறது. அந்த சூழலில் இந்த நெருக்கடிக்கு மத்தியில் சதாம் ஹுசேன் அவர்கள் நீங்கள் உள்ளே வந்து பரிசோதித்துக் கொள்ளுங்கள் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறார். உள்ளே போய் பரிசோதித்து பார்க்கிறார்கள். புலனாய்வுத்துறையும் பரிசோதித்து பார்க்கிறது. பரிசோதித்து பார்த்துவிட்டு அங்கு ஆய்வு செய்து பார்த்துவிட்டு அங்கு ஆயுதங்கள் எதுவும் இல்லை, பயம் தரக்கூடிய ஆயுதங்கள் அல்லது உலக அழிவுக்கு முக்கியமான ஆயுதங்கள் எதுவும் இல்லை என்று அவர்கள் சொல்லிவிடுகிறார்கள். அப்படி என்றால் இதற்கு முன்பு அமெரிக்காவிற்கு கிடைத்த செய்திகள் பொய்யா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. அமெரிக்காவின் உளவு பிரிவு தவறான செய்தியை அமெரிக்காவுக்கு கடத்தி விட்டதா என்கின்ற கேள்விகள் எல்லாம் எழும்பியிருந்தன. எனவே சதாம் ஹுசேன் மீது தவறில்லை, சதாம் ஹுசேன் அவர்களை இனி அமெரிக்கா ஒன்றும் செய்யாது என்று நினைத்து கொண்டிருந்த வேளையில் 1982ஆம் ஆண்டு நடைபெற்ற கலவரத்தில் 148 சியா முஸ்லிம்களை சதாம் ஹுசேன் கொன்றுவிட்டார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவரை கைது செய்வதற்கான நடவடிக்கையை அமெரிக்கா இராணுவம் எடுக்கிறது. அமெரிக்கா இராணுவத்தை பொறுத்தமட்டில் ஈராக்கில் இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்களை கையில் எடுக்க வேண்டும். அதற்கு எதிர்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு களத்தை சதாம் ஹுசேன் எடுத்திருக்கிறார். எனவே சதாம் ஹுசேனை அழிப்பதற்கான ஒரு களம் எடுக்க வேண்டும்.
அந்த களத்திற்கு ஏதாவது ஒரு காரணம் வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் எடுக்கப்பட்ட காரணம்தான் 148 சியா முஸ்லிம்களை அவர் கொன்றுவிட்டார் என்று கூறி அவரை கைது செய்து 2006ஆம் ஆண்டு அவரை டிசம்பர் 30ஆம் தேதி தூக்கிலிடுகிறது அமெரிக்கா. ட்ரம்ப், அதாவது இந்த சூழலில் இப்பொழுது ட்ரம்ப் அவர்கள் எதை செய்கிறாரோ அதை அப்பொழுதே ஜார்ஜ் புஷ் அவர்கள் செய்திருக்கிறார் என்பது பதிவு. அதன் பின்பு ஒபாமா அவர்கள் கடாபியை எதிர்த்து அவர்கள் நடத்திய காய் நகர்த்தல், அமெரிக்காவின் டாலருக்கு இணையாக தங்க தினார் ஒன்றை கொண்டு வருகிறேன் என்று அறிவித்தார் கடாஃபி. அந்த அறிவித்ததின் அடிப்படையில் அதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டது. இந்த முயற்சிகள் வெற்றி பெற்றுவிட்டால் அமெரிக்காவின் டாலர் மதிப்பு அந்த மதிப்பை இழந்துவிடும் என்கின்ற களம் வருகின்ற பொழுது கடாபிக்கு எதிரான களங்களை தேட ஆரம்பிக்கின்றார்கள். கடாபி அந்த நாட்டை வளப்படுத்துவதற்கான ஒரு முயற்சியை எடுத்துக்கொண்டிருந்தால் கூட அவர் தான் என்கின்ற களத்தில் ஆட்சியை செய்து கொண்டிருந்த சூழலில் அவருக்கு எதிர்ப்புகள் பதிவாகி இருந்தன. அந்த எதிர்ப்பு குழுக்களை தூண்டிவிட்டு கடாபிக்கு எதிரான ஒரு களத்தை எடுக்கின்றார்கள். அந்த சூழலில் கார் வழியாக கடாபி அவர்கள் வெளியே செல்லக்கூடிய ஒரு சூழலில் அவர் மீது தாக்குதல் நடத்தப்படுகிறது அமெரிக்கா இராணுவத்தின் சார்பில். அந்த தாக்குதலில் இருந்து தப்பித்த கடாபி அவர்கள் அங்கு இருக்கக்கூடிய ஒரு கழிவுநீர் குழாயில் போய் ஒளித்துக் கொள்கிறார். இவர் கழிவுநீர் குழாயில் ஒளித்திருக்கிறார் என்கின்ற விடயத்தை தெரிந்து கொண்ட போராட்டக்காரர்கள் கடாபி அவர்களை கொலை செய்து அவருடைய உடலை நடு வீதியிலே வீசிவிடுகிறார்கள். இந்த செய்தியை மிகவும் மகிழ்ச்சியாக ஒபாமா அவர்கள் அறிவிக்கின்றார். இதனை ஹிலாரி கிளின்டன் வேற வரவேற்று பேசியிருந்தார். சென்றோம் வென்றோம் வந்தோம் என்கின்ற கணக்கீட்டில் அவர்களுடைய கருத்துகள் இருந்தது. அப்படி என்றால் அமெரிக்காவை யாராவது எதிர்க்கிறார்கள் என்கின்ற களத்தில் அமெரிக்கா அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதில்லை. அமெரிக்காவை பொறுத்தமட்டில் தங்களுக்கு எதிரான ஒரு வலுவான உற்பத்திகள் வேறொரு நாட்டில் உருவாகிறது என்றாலோ, ஒரு வலுவான தளத்தை வேறொரு நாடுகள் எடுக்கிறது என்றாலோ, ஏதாவது ஒரு காரணத்தை கையில் எடுத்துக்கொண்டு அந்த நாடுகளை அழிப்பதற்கான முயற்சிகளை எடுக்கும். அப்படித்தான் சதாம் ஹுசேன், கடாபி, இப்பொழுது ஈரான் என்று பட்டியல் நீண்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த பட்டியலில் வெனிசுலாவும் இணைந்திருக்கிறது. தற்பொழுது உள்ள சூழலில் ஒட்டுமொத்தமாக வெனிசுலாவின் நிர்வாகம் ட்ரம்ப் அவர்களுடைய கையில் மாறியிருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். கிரீன்லாந்தை அமெரிக்கா தாக்குவதற்கான முயற்சிகள் எடுக்கும் என்றால் நாங்கள் அமைதி காத்து விடுவோம் என்று போலந்து அறிவித்துவிட்டது. அப்படி என்றால் அமெரிக்காவின் அடுத்த நகர்வு கிரீன்லாந்தா? கேள்விகளோடு காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் என்பா.